அந்த கந்தனருள் பெறுவதுதான் வாழ்க்கையின் எல்லை, வாழ்க்கையின் எல்லை. கொண்டு வந்ததேதும் இல்லை, எடுத்துச் செல்ல வழியும் இல்லை. உடலும் உயிரும் இரவல் என்று அறிந்து கொண்டேனே, உன்னை மட்டும் கடவுள் என்று புரிந்து கொண்டேனே. வந்த பாசம் பறந்து போகும், வந்த சொந்தம் மறந்து போகும், நெருப்பிலிட்டால் சாம்பல் மிஞ்சும் வாழ்க்கைதானடா. போகும் உயிரை தடுத்து நிறுத்த வழியும் ஏதடாம், மனிதா வழியும் ஏதடாம். இப்பிறவி போதும் ஐயா, இனி பிறந்தால் தாங்காது. இப்பிறவி போதும் ஐயா, இனி பிறந்தால் தாங்காது. நல்லபடி முடிய வேணும் இந்த வாழ்வுதான், நல்லவர்கள் போற்ற வேணும் போகும்போதுதான், மனிதா போகும்போதுதான். தங்கம் வெள்ளி ஆபரணம் வீட்டில் மிஞ்சுமே, கட்டி வைத்த மாளிகையும் காலம் வெல்லுமே. தங்கம் வெள்ளி ஆபரணம் வீட்டில் மிஞ்சுமே, கட்டி வைத்த மாளிகையும் காலம் வெல்லுமே. உயிரதுவும் பிரிந்த பின்னால் சொந்தமேதடா, உறுதுணைக்கு உடன் வருவார் யார் கூறடாம், மனிதா யார் கூறடாம். உடலும் உயிர் தந்துவிட்ட தாய் வருவாளாம், உன்னை கடவுள் என்று சொல்லி வைத்த மனைவி வருவாளாம், துணைக்கு மனைவி வருவாளாம். கொட்டி கொட்டி கொடுத்து வைத்த மகள் வருவாளாம், நீ கொஞ்சி கொஞ்சி வளர்த்து விட்ட மகன் வருவானாம், துணைக்கு மகன் வருவானாம்.
I request parents to give them a big round of applause.
மன்னா மன்னரெல்லாம் பிடி சாம்பல்லான கதை, மன்னாதி மன்னரெல்லாம் பிடி சாம்பல்லான கதை அறிந்து நீயும் வாழ்க்கையிலே கணக்கை போடு. அந்த ஆறுமுகன் தாள்கள் சேர வழியை தேடு. அந்த ஆறுமுகன் தாள்கள் சேர வழியை தேடு. கந்தன் என்று சொல்ல சொல்ல கவலையும் இல்லை, அந்த கந்தனருள் பெறுவதுதான் வாழ்க்கையின் எல்லை, வாழ்க்கையின் எல்லை.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா, அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தவேல் முருகனுக்கு அரோகரா.
சூப்பர். அரோகரா. முருகனுக்கு அரோகரா. சூப்பர்.
ஓம் வள்ளி ஸ்ரீ வள்ளி தேவசேன சமேத சுப்பிரமணிய சுவாமி அரோகரா, அரோகரா.
அரோகரா.
வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, முருகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை, மனமில்லை, கதிர்வேலுண்டு எதிர்வேல் இல்லவே இல்லை. சிவா கணபதி.
வெற்றிவேல் முருகன். கணபதி. எந்த கோயிலில் நான் இந்த மாதிரிலாம் பாடுறீங்க?
சொர்ணபுரீஸ்வரர் திருக்கோயில், வேந்தவாசல்.
சொர்ணமுகீஸ்வரர் திருக்கோயில். ஓகே. எவ்வளோ வருஷமாக பாடுறீங்க?
நாமும் ஒரு 7-8 வருஷமா அங்கே தான் படிச்சு வரோம்.
ஓகே, ரொம்ப சந்தோஷம்ண்ணா. நம்ம யூடியூப் சார்பாக ஓதுவார் சொல்லுவாங்க.
ஓதுவாருன்னு சொல்லுவாங்க. அது கோயிலில் போய் ஓதுவாருன்னு கேட்டால் சொல்லுவாங்க.
நம்ம யூடியூப் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள் மென்மேலும்.